பொய் பேசாதே, பொய் பேசாதே, பொய் பேசாதே, பொய் பேசாதே, பொய் பேசாதே. ராகுல் காந்தியை திருந்திவிடு, ராகுல் காந்தியை திருந்திவிடு. ராகுல் காந்தியை திருந்திவிடு. மாற்றிக்கொள், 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 மாற்றிக்கொள். காங்கிரஸை கண்டித்து போராட்டம், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காங்கிரஸை கண்டித்து போராட்டம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராகுல் காந்தியை திருந்திவிடு, ராகுல் காந்தியை திருந்திவிடு. பொய் பேசாதே, பொய் பேசாதே, பொய் பேசாதே, பொய் பேசாதே. நீதிமன்றம் கண்டித்தும் திருந்தவில்லையே. வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு, வெக்க கேடு. காங்கிரஸ் கட்சிக்கு வெக்க கேடு. மாற்றிக்கொள், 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 மாற்றிக்கொள். கீழ்த்தரமான புத்தியை மாற்றிக்கொள். வேண்டும், வேண்டும், வேண்டும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோமான்னு நீங்க பாஜக தலைவர்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. சாரோட கருத்து.
மதிப்புக்குரிய டிடிவி சார் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் எங்களோடு கூட்டணியிலிருந்து போட்டி போட்டு இன்று வரையிலும் எங்களோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார். யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பாராளுமன்றத்தில் எங்களோடு போட்டியிட்டு எங்களோடு கூட இருந்தவர் இன்று வரையில் எங்கள் கூட இருக்கிறார்கள். அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து அப்புறம் புதிய கூட்டணியை ஏற்படுத்தியுள்ளோம். ஆக கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
பொறுப்பு டிஜிபி நியமனம் பாஜக பார்வை.
பொறுப்பு டிஜிபியை பொறுத்தமட்டில் பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்கிறது. அது ஏற்கனவே அந்த கருத்து ஏற்கனவே பத்திரிகையில் செய்திகள் வந்திருக்கிறது. அது டிஜிபியை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.